வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைத்து தருமாறு கோரி வல்வெட்டித்துறையில் உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சுலோகங்களை அடங்கிய பதாகைகளை ஏந்தி பெருமளவான மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அரசாங்கத்தின் கிளீன் Sri Lanka திட்டத்துக்கான செயலணியில் சிறுபான்மையினர் உள்ளடக்கப்படாமை சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்திருக்கிறார். மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்தால் அதில் மாற்றம் இருக்க முடியாது. ராஜினாமா செய்துவிட்டு இரண்டு மாதங்களின் பின்னர் அதனை வாபஸ் பெறுவதாக குறிப்பிட்டு முத்தியதியிடப்பட்ட கடிதத்தை அனுப்பி வைப்பதனால் எந்த பயனும் கிடையாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரை பகுதியில் மியன்மாரிலிருந்து சுமார் நூற்றி பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் கடந்த வாரம் கரையொதுங்கியதை அடுத்து அவர்கள் திருகோணமலை அஸ்டப் இறங்குதுறைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் திருகோணமலை ஜாமாலியா பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறித்த மியன்மார் அகதிகளை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிர் ஆகியோர் திருகோணமலை ஜாமாலியா பாடசாலைக்கு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் வரையான தனது ஆட்சி காலத்தில் பொது பிரதிகளின் மருத்துவ உதவிக்கான தனிப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக நடைமுறைகளின் கீழ் வழங்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிக்கையொன்றில் இந்த விவகாரத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ராஜேந்திர பணிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் சேனுகா செனவிரட்ன Colombo க்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். இறையாண்மை கடன் மறுசீரமைப்பு நிறைவு செய்தமையானது பொருளாதார மீட்சி செயல்முறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும் என்று நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன தெரிவித்திருக்கிறார். ஐந்து நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதிர்வரும் ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி சீனாவுக்கு செல்லுகிறார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் மாகாண மட்டத்தில் பொதுமக்களின் வாய்மொழி மூல கருத்துக்களை பெறுவதற்கான செயற்பாடுகளை அடுத்த வாரம் ஆரம்பிப்பதற்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. உண்மை ஒன்றை பொய் அல்லது பொய்யான ஒன்றை உண்மை என்று மற்றவர்களை நம்ப வைக்க மக்களுக்கு முழு உரிமை உள்ளது. அது ஜனநாயக உரிமை என்று தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹொட்டஹெச்சி நேற்று தெரிவித்திருக்கிறார். அரிசி இறக்குமதிக்காக அரசாங்கம் வழங்கிய காலப்பகுதியில் மொத்தம் அறுபத்தேழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்திருக்கிறது.
Baticalow போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாமங்கீஸ்வரர் ஆலய பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனத்தில் மோட்டார் சைக்கிள் மோதியதில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற இளைஞன் ஸ்தலத்திலே உயிரிழந்திருக்கிறார். இந்த விபத்தில் மாமாங்கம் பாடசாலை வீதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞனே உயிரிழந்திருக்கிறார். நடப்பாண்டின் ஜனவரி முதலாம் தேதி முதல் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வரை வீதி விபத்துகளில் இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. பண்டிகை காலங்களில் வாகனங்களை செலுத்தும் போது அவதானமாக செயற்பட வேண்டும் என்று காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். பவக்குளத்தை அண்மித்த உலக்குளம் பிரதேசத்தில் முதலையின் தாக்குதலுக்கு இலக்காகி அறுபத்தி ஏழு வயதுடைய பெண்ணொருவர் பரிதாபமாக நேற்று உயிரிழந்தார். தெமிடகுட மேம்பாலத்தின் கீழ் கைவிடப்பட்ட நிலையில் சிசு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். மார்ச் மாதம் நடுப்பகுதியில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையை நடத்த பரீட்சை திணைக்களம் தீர்மானித்திருக்கும் இந்த வேளையில் அந்த காலமானது முஸ்லிம்களின் புனித நோன்பு காலமாக அமைந்துள்ளது. ஆகவே இந்த பரீட்சையை நோன்பு ஆரம்பிக்க முன்னர் அல்லது நோன்பு பெருநாள் முடிந்த பின்னர் நடத்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. மகா சயுரிய மருத்துவமனை என்று அழைக்கப்படும் சீனாவின் பீசாக் ராணுவ மருத்துவமனை கப்பல் தற்போது Colombo துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சில பகுதிகளில் இன்று சிறிதளவில் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையின் சில பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்து செல்வதாக வைத்திய நிபுணர் பேராசிரியர் பிரியமாலி ஜெயசேகர குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய செய்திகளில் குவைத் நாட்டுக்கு சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி புதிய குவைத்துக்கு தேவையான மனித வளமும் திறனும் இந்தியாவிடம் உள்ளதாக உறுதியளித்தார். மகாராஷ்டிர முதல்வராக பதவியேற்று இரண்டு வாரங்களுக்கு பிறகு அமைச்சர்களுக்கான துறைகள் நேற்று ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தேவேந்திர பட்னவிஸ் உள்துறையை மீண்டும் தன்வசப்படுத்தியிருக்கிறார். வயநாட்டில் பிரியங்கா வெற்றி பெற்றதை எதிர்த்து பாரதிய ஜனதா வேட்பாளர் நவ்யா ஹரிதாஸ் வழக்கு தொடர்ந்திருக்கின்ற நிலையில் இந்த விவகாரத்தில் அந்த கட்சி மலிவு விளம்பரம் தேடுவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழக செயற்குழுவில் இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வடகிழக்கு பிராந்தியத்தில் கடந்த பத்தாண்டுகளில் இருபது அமைதி ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளன. இவற்றின் மூலம் சுமார் ஒன்பதினாயிரம் தீவிரவாதிகள் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். செறிவூட்டப்பட்ட அரிசி வித்துக்களுக்கு விதிக்கப்படும் ஜிஎஸ்டி வீதத்தை ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் உட்பட பல்வேறு பரிந்துரைகளை மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் நேற்று வழங்கியுள்ளது. காட்டு யானைகளை கண்காணிக்கவும் அவை மனிதர்கள் வாழும் பகுதிக்குள் நுழைவதை தடுக்கவும் இரவு நேரங்களில் ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்க தமிழக வனத்துறை முடிவெடுத்துள்ளது. இந்தியாவில் ஒரு ஜோடி காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்பும் போது அவர்களது குடும்பம் முதலில் புலனாய்வாளர்களை தொடர்பு கொள்ளுகின்றார்கள் என்ற தகவல் வெளிவந்துள்ளது.
கர்நாடகாவில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட தந்தையை பார்க்கச் சென்ற தொழிலதிபரின் கார் மீது கொண்டெய்னர் லொரி கவிழ்ந்ததால் அவரும் அவர் குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேரும் உயிரிழந்து போனார்கள். உத்தரப்பிரதேசத்தில் கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் மோசடி வழக்கில் பாரதிய ஜனதா சட்டசபை உறுப்பினர் உட்பட பதினாறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி மதன் பி லோகூர் ஐக்கிய நாடுகளின் சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரதமர் ஷேக் ஹசீனாவின் ஆட்சியின் போது கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களில் இந்தியாவின் தொடர்புள்ளதாக பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட விசாரணை குழு கண்டறிந்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக்க வேண்டும் என்ற கருத்தை ரஷ்யா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. வங்கதேசத்தின் நந்தோர் மாவட்டத்தில் ஹிந்து அர்ச்சகர் கொலை செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ள கொல்கத்தா இஸ்கான் அமைப்பு அந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பனுக்கு சாத்த வேண்டிய தங்க அங்கி தாங்கிய தேர் ஊர்வலம் இன்று தொடங்கியுள்ளது. திருவாதங்கூர் மகாராஜா வழங்கிய நானூற்றி ஐம்பத்தி ஒரு சவரன் தங்க அங்கி தேர் ஊர்வலம் இன்று நடக்கிறது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை என்பதால் நேற்றைய விலையில் Chennai யில் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி நூறு ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதலே உலகளவில் மலேரியா பாதிப்புகள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி இரண்டு தசம் ஐந்து கோடியாக இருந்த மலேரியா பாதிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி இரண்டு தசம் ஆறு கோடியாக அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருக்கிறது. முதலாவது உலக தியான தினம் நியூயோர்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகளின் தலைமையகத்தில் நேற்று கடைபிடிக்கப்பட்டது. உலக தியான தினமாக டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி அறிவிக்க கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஒருமனதாக ஒப்புதல் அளிக்கப்பட்டிருந்தது. உக்ரைன் எல்லையிலிருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரஷ்யாவின் டர்ஸ்தான் பிராந்தியத்தில் உள்ள ஹசன் நகரத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. வடமேற்கு பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் பதினாறு பேர் கொல்லப்பட எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இஸ்ரேல் மீது எமனில் உள்ள ஹவுதி படையினர் நடத்திய ராக்கெட் தாக்குதலில் இஸ்ரேலில் பதினாறு பேர் காயமடைந்துள்ளார்கள். வடக்கு காசாவில் உள்ள இரண்டு வைத்தியசாலைகள் மற்றும் பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். கமால் அத்வான் மற்றும் அல் அப்தா ஆகிய வைத்தியசாலைகள் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காசாவில் சண்டை நிறுத்த உடன்பாட்டுக்கான பேச்சுவார்த்தை தொண்ணூறு விழுக்காடு நிறைவடைந்துள்ளது. ஆனாலும் சில முக்கியமான விவகாரங்களில் உள்ள கருத்து வேறுபாடுகளை களைய வேண்டியிருப்பதான தகவல்கள் வெளிவந்துள்ளன. Germany ய மக்கள் வெறுப்புணர்வுக்கு எதிராக ஒன்றாக திரளும்படி அந்த நாட்டு அதிபர் ஒலாஃப் ஷோல்ஸ் அழைப்பு விடுத்திருக்கிறார். மெக்டபர்க் நகரின் கிறிஸ்துமஸ் சந்தையில் மக்கள் கூட்டத்துக்கிடையே கார் புகுந்த இடத்தை அவர் பார்வையிட்டார். அதற்கு காரணமானவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அவர் உறுதியளித்திருக்கிறார்.
இந்தோனேசியா யமா இஸ்லாமியா அமைப்பின் முன்னாள் உறுப்பினர்களான வெளிநாட்டினர் இருபத்தி ஆறு பேரை அவர்களின் நாட்டுக்கு திருப்பி அனுப்ப இந்தோனேஷியா திட்டமிட்டு வருகிறது. பாகிஸ்தான் ராணுவ நீதிமன்றம் இருபத்தி ஐந்து பொதுமக்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்து அவர்களுக்கு தண்டனை விதித்துள்ளது. சென்ற ஆண்டு ராணுவ தளங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நடந்து செல்லும் தூரம்தான் சுமார் இரண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக உடன் பிறந்த சகோதரியை நேரில் பார்க்க முடியாமல் வெறும் கைத்தொலைபேசியில் மட்டுமே இஸ்ரேலைச் சேர்ந்த சுகா சபாடி காண்கிறார். காரணம் இதற்கு போர் மட்டுமே. ஷாம்பியா நாட்டு அதிபருக்கு செய்வினை வைக்க முயன்ற இரண்டு சூனியக்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தெற்காப்பிரிக்க நாடான ஷாம்பியாவின் மக்களில் பெரும்பாலானோருக்கு சூனியம், செய்வினை ஆகியவற்றின் மீது அதீத நம்பிக்கையும் அச்சமும் உள்ள சூழலில் இந்த தகவல் வெளிவந்துள்ளது. கடலிலிருந்து வெறும் பதினைந்து மீட்டர் தூரம் நோர்வேயின் மோல்ட் விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட நோர்வே நேயர் விமான சேவை ஓடுபாதையில் சறுக்கி கடலுக்குள் விழ இருந்தது. நல்ல வேளை விரதம் எதுவும் நடக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தாய்லாந்தைச் சேர்ந்த ஒருவர் நடுவானில் தாய் ஏர்வேஸ் விமானத்தின் அவசர கதவை திறக்க முயற்சி செய்துள்ளார். போதைப்பொருள் உட்கொண்ட பிறகு அவர் அவ்வாறு செய்திருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. நல்ல வேளை சுற்றியிருந்த பயணிகள் அவரை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். பிரேசிலின் தென்கிழக்கு பகுதியில் நடந்த பேருந்து விபத்தில் குறைந்தது முப்பத்தி எட்டு பேர் இறந்துள்ளார்கள். பிரேசிலின் நெடுஞ்சாலைகளில் பதினேழு ஆண்டுகளில் காணாத மோசமான விபத்து இதுவென்று தெரிவிக்கப்படுகிறது. இங்கிலாந்தில் உள்ள மர்மம் சூழ்ந்த ஸ்டோன் ஹெங்க் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தளம். அது ஏன், எதற்காக, யாரால் கட்டப்பட்டது என்பது உறுதியாக யாருக்கும் தெரியாது. தற்போது அதற்கான பதில் தம்மிடம் உள்ளதாக பிரிட்டனைச் சேர்ந்த பேராசிரியர் ஒருவர் குறிப்பிடுகிறார். மெக்சிகோ நாட்டின் பூர்வ குடியினருக்கு சொந்தமான இரண்டாயிரம் ஹெக்டேர் நிலத்தை அவர்களிடம் திரும்ப ஒப்படைக்க அந்த நாட்டு அதிபர் ஆணை பிறப்பித்திருக்கிறார். சாண்டா கிளவுஸ் என்றழைக்கப்படும் கிறிஸ்துமஸ் தாத்தா இந்த ஆண்டு முன்கூட்டியே சில இடங்களுக்கு சிறப்பு வருகை புரிந்துள்ளார். அலஸ்கா, அமேசான் ஆகியவற்றில் தங்கும் கிராமத்து பிள்ளைகளின் உள்ளங்களை மகிழ வைக்க தமது உதவியாளர்களோடு பரிசுகளை தாத்தா வாரி வழங்கி வருகிறார். ஐரோப்பிய நாடான அல்பேனியாவில் டிக்டாக் சமூக ஊடகம் ஓராண்டுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. பதினான்கு வயது பெண் இறந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கலிபோர்னியாவில் குடும்ப தகராறு காரணமாக ஒரு வயது மகனின் தலையை துண்டித்து கொலை செய்த தந்தை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இங்கிலாந்தில் வாரிங்டன் நகரில் முடிதிருத்தம் செய்து கொண்டிருந்தவர் ஓடிப்போய் காவல்துறை அதிகாரிக்கு உதவிய சம்பவம் இணையதளத்தில் பரவி வருகிறது. தமது சகோதரியும் காவல்துறை அதிகாரி என்பதால் அவர் நினைத்து அந்த காவல்துறை அதிகாரிக்கு உதவியதாக அவர் குறிப்பிடுகிறார். விளையாட்டுச் செய்திகளில் சிம்பாப்வேக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்துடனான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலிய மகளிர் கிரிக்கெட் அணி அறுபத்தி ஐந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது.
வளைகுடா நாடுகளுக்கு இடையிலான இருபதுக்கு இருபது சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் குவைத் அணியிடம் ஐக்கிய அரபு ராச்சிய அணி இரண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. வயது தொண்ணூறு, தூக்குவது நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் எடை. தாய்வானைச் சேர்ந்த செங்சின் மேக்கு எடை தூக்குவது அன்றாட வாடிக்கை நிகழ்வு. பார்க்கின்சன்ஸ் நோயால் அவதிப்படும் அவர் கடந்த ஆண்டிலிருந்து உடற்பயிற்சி செய்கிறார். தற்போது எடை தூக்கும் போட்டியிலும் அவர் கலந்து சிறப்பித்து வருகிறார். நேற்று எடை தூக்கும் போட்டியில் அவர் பங்கேற்றார். அதில் கலந்து கொண்ட அனைவரும் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். ஆக மூத்தவருக்கு வயது தொன்னூற்றி இரண்டு. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஆறு ரூபாய் ஆறு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் அறுபது சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி நாலு ரூபாய் தொன்னூற்றி ஆறு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் எட்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஏழு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் முப்பத்தி ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பதினைந்து சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.